Hi friends, AI இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நிறையா விமர்சனங்கள், எச்சரிக்கைகள், தொழில்நுட்ப வளர்ச்சியை பற்றின செய்திகள் நம்ம கேள்விப்பட்டுருக்குறோம். இப்போ இந்த ஏ.ஐ டெக்னாலஜி மூலிமா கோடிங் கற்றுக்க முடியும், அது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு என்விடியாவுடைய தலைமை செயல் அதிகாரியாக இருக்கிற, அதாவது சிஇஓவாக இருக்கிற ஜென்சன் ஹூவாங் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் அதோட ஹெல்ப்புனால யார் வேணும்னாலும் நம்ம வந்து கோடிங் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த என்விடியாங்கிற கம்பெனி ஆட்டோமேட்டிவ் அப்புறம் மொபைல் கம்ப்யூட்டிங் சார்ந்த சிப்பை வந்து உருவாக்கிக்கிட்டு வராங்க, கிராஃபிக்ஸ் கார்டு உருவாக்கிக்கிட்டு வராங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த கம்பெனியுடைய சிஇஓவாக இருக்கிற இவர் தான் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இது இவர் சொல்கிறதுனால மட்டும் கிடையாது, உண்மையிலே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு துறையிலையும் வந்து அதோடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஓப்பன் ஏ.ஐ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். 3.5 வெர்ஷன் வந்து ஃப்ரீயாக இருக்குது. 4 வெர்ஷன் 4.5 வரணும் அப்படின்னா நமக்கு வந்து பணம் கட்டணும். மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டினா தான் நீங்கள் வந்து அந்த சர்வீஸ் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே நிறையா விஷயங்கள் இருக்குது. டேலின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டேலின்னா வந்து உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் வந்து கொடுக்கும். ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இமேஜாக மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி வந்து டெக்னாலஜி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெகக்னேஷன் சொல்கிறாங்க. அந்த வாய்ஸ் ரெகக்னேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு டெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து வாய்ஸாக மாற்றி கொடுக்கும். இல்லை வாய்ஸாக கொடுக்குறீங்க டெக்ஸ்ட்டு மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வந்து போயிட்டுருக்கு. இப்போது ரீசெண்டாக என்ன ஓப்பன் ஏ.ஐ கம்பெனி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து a frog flying on the sky அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு வைங்க. இந்த வேர்டை வந்து வச்சு என்ன பண்ணுன்னா அப்படியே வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணும். அந்த ஃப்ராகு, க்ளவுடு, அந்த க்ளவுடு சம்மந்தமான அந்த அந்த சீனுக்கு சம்மந்தமான எல்லாமே, அந்த படத்துக்கு சம்மந்தமான எல்லாத்தையுமே இதுவே கொண்டு வந்துடும். இந்த சீனை வந்து கொண்டு வந்து ஃபைனலாக வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு வீடியோவாக சேஞ்ச் பண்ணி நமக்கு பக்காவான ஒரு வீடியோவாக கொடுத்துரும். ஸோ இதனால் வந்து யாருக்கெல்லாம் லாபம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த வீடியோ க்ரியேட் பண்ணுறவங்க, கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறவங்க, கிராஃபிக்ஸ் கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில வேண்டாத விஷயங்களும் இதில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறோம், ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறோம், அது வந்து நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் நிறையா வளர்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கோடிங் வந்து ரொம்ப முக்கியமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்கேலரு, அப்புறம் வந்து அப்கிரேடு, இந்த மாதிரி நிறையா வந்து சில ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. சில கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல் முடித்து வரவங்களுக்கும் சரி, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, ஸ்கூலில் படிச்சுட்ருக்கிற பசங்களுக்கும் சரி, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக கோடிங் தான் இனிமேல் ஃப்யூச்சரு, கோடிங் இல்லாமல் வந்து இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க இப்போ ஒரு 10-15 வருஷமாக. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. எதனால் மாறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ.ஐ டெக்னாலஜி தான். இது வந்ததுக்கப்புறம் என்னென்னா, நம்ம என்ன வந்து கொஸ்டின் கேட்குறோமோ அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அட்வான்டேஜாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடிங் வந்து நமக்கு வந்து ஒரு கோடிங் தெரியல, இப்போ வந்து ஒரு பட்டன் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஓகே பட்டன் எனக்கு வேணும், இந்த ஓகே பட்டன் கிளிக் பண்ணால் இந்த ஃபார்ம் சப்மிட் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோடிங்கில், ஒரு ப்ரோக்ராமிங் கோடிங்கில் நம்ம கொடுக்கவே நம்ம வந்து தனியாக வந்து எழுத தேவையில்லை. அதுவே நம்ம அந்த மாதிரி வேணும், இதுக்கு வந்து என்ன கோடிங் வருங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். அது சி லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, ஜாவாவாக இருந்தாலும் சரி, விஷுவல் பேசிக்காக இருந்தாலும் சரி, என்ன ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜாக இருந்தாலுமே உங்களுக்கு அது வந்து அதுவே செஞ்சு கொடுக்கும். என்ன டவுட்னாலும் அதுவே கிளியர் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி வந்து ChatGPT example எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து ஜெமினின்னு இருக்குது. முதல்ல கூகுள் பார்டு இருந்துச்சு, இப்போ ஜெமினின்னு வந்துருச்சு. இது எல்லாமே வந்து இந்த ஏ.ஐ டூல் வந்து செய்யுது. இதனால தான் வந்து இந்த என்விடியா கம்பெனியோட சிஇஓ இருக்கிற ஜென்சன் ஹுவாங்கிறவர் சொல்லியிருக்கார். இது உண்மைதான். நம்மளே வந்து நம்மளுடைய இப்போ நடக்கக்கூடிய காலங்களை வந்து ஆராய்ஞ்சு பாருங்களேன். இப்போ கோடிங் தெரிஞ்சிக்க அவசியமே இல்லை. இப்போ வந்து ஒரு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவலில் வரைக்கும் இந்த ஏ.ஐ டூலை வச்சே பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்போ யார் வந்து கோடிங் கற்றுக்குவாங்க யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து சின்னதாக ஒரு 5 வயசு இல்லை 10 வயசு உள்ள குழந்தைங்க கூட ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் கிடையாது. ஸ்மார்ட் ஃபோனில் வந்து வீடியோ பார்க்குறது, இந்த வீடியோ பார்க்குற பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி எல்லாமே வந்து கோடிங்கை வந்து ஏ.ஐ டூலில் இருக்கிறனால ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே ரொம்ப ஒரு அட்வான்டேஜாக போயிடும். ஸோ அதுதான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கிற விஷயங்கள். ஸோ இந்த கம்பெனி வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆன கம்பெனியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இது வந்து ஒரு சிப்பு உருவாக்குற ஒரு கம்பெனியாக வந்து செயல்பட்டுட்டு வருது. இப்போ ரீசெண்டாக அந்த நிறுவனத்தோடைய சந்தை மதிப்பு வந்து ஒரே நாளில் $277 பில்லியன் வந்து அதிகமாகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்திய ரூபாயில் மதிப்பு போட்டு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 23 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதனால் நம்ம வந்து சந்தை மதிப்பில் உலகத்தில் முதல் நிலையை வந்து இந்த தொழில்நுட்ப நிறுவனம் வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராமிங் பொறுத்த வரைக்கும் எல்லா கம்பெனியில் இருக்கிறவங்களையும் சொல்லிட்டாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா கூகுள் சிஇஓவாக இருக்கிற சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கம்பெனியோட ஓனர் வந்து இந்த சிஇஓ வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து எத்தனை கம்பெனியில் வந்து எத்தனை டெக்னாலஜி வளரப்போகுது, என்ன டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இனிமேல் பொறுத்து இருந்தால் தான் பார்க்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பை.